எடுத்து உலகமெல்லாம் படியளந்தார். அவர் மறக்கா நல்ல திணையே
திணையெடுத்து
மாநிலத்தில்
படியெடுத்த
ஏ திணை
திணையெடுத்து
போடு. இப்படி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஈரேழு பதினாலு உலகத்தில் எல்லா மக்களுக்கும் படியிழந்து
சரி, இங்க எல்லா மக்களுக்கும் படி இழந்து இங்கெல்லாம் இன்னைக்கு அழகா முத்தாரம்மன் கோயில்ல அழகா சிக்கன் இல்ல சாம்பார் சாதம் அழகா இருந்துச்சு பார்த்து.
இங்க என்ன கொடுத்தாங்க? பிரசாதம்.
அம்மா லேசுப்பட்ட அம்மா இல்ல, உலகமாதான்
அழகா
உலக மாதா ஓ காத்தா பறக்கிறான்.
காத்தா பிறப்பா. அனலாவதான் புனலாவதான் போதிக்க வந்த பெண்ணும் அவதான் ஆணும் அவதான்.
வரும்போதே பார்த்துட்டு எல்லாத்தையும் அவன் கிடையவே
ஆ லேசுப்பட்டவ இல்ல.
நம்ம அருள் இல்லைன்னா இங்க வந்திருப்பியா?
கிடையாது, முடியவே முடியாது பார்த்து.
பொட்டக்கோழி கிடாக்கோழின்னு பேசிக்கிட்டு இருக்காத சைவம் அம்மா.
சரிதான்.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் படியிழந்த களைப்போடு பார கைலாசத்திற்கே வந்தான்.
அந்த கைலாச மலைக்கு வந்து
பார்வதி அம்மா பாத பூஜை செய்து பகவான கைலாசம் உள்ள அழைத்து சென்று இருவேர்களும் சோவி பரத்தி சொக்கட்ட விளையாடுறாங்க.
சரி ஆ அழைத்து சென்று ஆ இருவர்களும் கணவனும் மனைவி விளையாடி கொண்டிருக்கும் போது என்ன கேட்கின்றார்?
பார்வதி கேட்கிறா, ஆண்டவா பகவானே, இந்த பூலோகத்துக்கு தினந்தோறும் படி இழக்க போறேன் படி இழக்க போறேன்னு போறீங்கல்ல, நீங்கள் படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்.
பார்வதி. ஆமா பார்வதி, ஆ தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்.
பார்வதி அம்மா ஏன் இப்படி திடீர்னு கேட்கிறாங்க தெரியுமா?
அவர் கேட்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா தாயே?
நம்ம கிட்ட உலக்கு திணையை தானே வாங்கிட்டு போறாரு, உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் படி இழக்கிறாரு, அது எப்படி?
சரி, ஆமா, நாலு திணை எடுத்தோம்னு சொன்னா ஒரு நாலு பேர் கூட நல்லா சோறு பொங்கி சாப்பிட முடியாது.
உலக்கு திணையரிசி ஒரு குடும்பத்துக்கு காணுமா? ஏன் உனக்கு காணுமா ஒரு உலக்கு?
எனக்கே காணது பார்த்துக்கோ உலக்கரிசி.
ஆமா
மோர்
ஆனா பகவான் உலகம் எங்கும் படி இழக்கிறாரு, அது எப்படி சாத்தியமாகும்?
என்று பார்வதியானவள் சந்தேகத்தோடு கேட்கும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான், ஏய் பார்வதி, என்னப்ப சந்தேகப்படுறியா?
சரி, ஆ கேட்கக்கூடிய வேளையிலே அம்மா பார்வதி, நான் சந்தேகப்படலாமா?
உலக்கு திணை எடுத்து உலகம் எல்லாம் படி இழக்கிறேன்னு சொன்னா அது என்னுடைய மகிமை.
ஆமா பார்வதி.
தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன்.
சரி, அடிக்கின்ற காற்றிலும் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் இருப்பேன் அம்மா.
அதை விட இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம உன்னால இருக்க முடியுமா?
சரி, முடியவே முடியாது சாமி.
இல்ல என்னாலதான் இருக்க முடியுமா?
பகலா இருந்துன்னு சொன்னா சூரியன் வேணும், இரவா இருந்துன்னு சொன்னா சந்திரன் வேண்டும்.
அது ரெண்டும் வந்தா தான் என்ன செய்யும்?
இருக்க முடியும் உலகத்துல.
உலகம் வெளிச்சமா இருக்கும்.
இவ அதானே கேட்கேன், வீட்டு சண்டை, நான் சந்திரன் இல்லாம இருக்க மாட்டேன் அப்படிங்க.
என்ன என்னய்யா சந்திரன் இல்லாம இருக்க மாட்டேனா? யார் சொன்னா?
அவங்க என் வீட்டுக்காரி என்ன எந்த சந்திரமனே?
பார்த்து டக்குன்னு கெட்டி பிடிங்க அப்போ.
ஆமா, என்ன எந்த சந்திரமனே இலதுள் போடுவாள்ல.
சரி, ஓ இலதோடு போடுறவரு அவர் பேரு சந்திரனா?
ஆமா, எப்பம் பாரு அவ அவங்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா, என்னமோ சொல்லுமே போன்ல, என்னமோ இங்கிலீஷ் அப்படிதான் இருக்கு.
என்ன சொன்னும்? வேறொருவரும் தொடர்பும் இருக்கு.
எப்பம் பாருங்க வீட்டில் போய் கேட்டா சந்திரன் மட்டும் அயக்கவே முடியாது.
சரி, ஆ அயக்கவே முடியாதுங்க.
ஏமுங்க எனக்கு பயப்பட மாட்டாளாம், அவனுக்கு தான் பயப்படுவாளாம்.
என்ன? சரி, நீ ஒண்ணு பண்ணும், அவ கழுத்துல இப்படி ஒண்ணு போட்டிருப்பா, அதை கலத்திட்டு அந்த சந்திரன் கையில கொடுத்து போட சொல்லு.
ஆ ஆ சரி. ஐயோ கொடுமை, நாங்கிட்டு இருந்தோன்னே நடு டப்பாவை கழட்டி போடுதா?
ஓ தாலி கலத்தி கடுட்ட போல போடுதா, போன மனுஷன் கட்டமண்ணா போட்டோம்னு சொல்லி காணாம போட்டோம்னு சொல்லி.
ஆமாம், காணாம போட்டோம்னா.